பதிவு பார்க்க வந்தவர்களுக்கு Sakthi Kitchen நன்றியும் வணக்கமும். நேற்று வந்து கொலு கொலுவுக்கான பொம்மை கடைகள் தேடி அலைஞ்சுதான், அது வந்து இங்கே பாளையங்கோட்டையில் இல்லை அப்படின்ட்டாங்க. அப்புறம் ஒரு சிலர் சொன்னாங்க, அதை வச்சு இங்கே வந்து பாளையங்கோட்டையில் ஆயிரத்தம்மன் கோவில் தெரு, அங்கே வந்து பொம்மை கடை இருக்குது. இன்னுமே வந்து பொம்மை வந்து கொலுவுக்கான பொம்மைகள் நிறைய ஸ்பெஷலாக வர வேண்டியிருக்கு. இப்போ இருக்கிறது மட்டும் வேணால் எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. பொம்மை இன்னும் வர வேண்டியிருக்குனாங்க. ஆனாலும் இன்னும் காலம் கொஞ்சம், இன்னும் ஒரு வாரம்தான் இருக்கு இல்லையா? அதனால் முந்தி வாங்குறவங்க வாங்கலாம், இல்லை வரட்டும் இன்னும் புது புது பொம்மைகள் வரட்டும்னு இருக்கிறவங்களும் வா காத்திருந்து வாங்கலாம். ஆனால் வந்து இருந்த பொம்மைகளே ரொம்ப நல்லா ஸ்பெஷலாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இந்த பாலாம்பிகை பொம்மை, அப்புறம் ஊஞ்சலில் கண்ணன் தூங்குறது, அப்புறம் குட்டி குட்டி பொம்மையெல்லாம் கண்ணாடி ஷோகேஸில் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நல்லாவே இருந்தது. தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மைகள் சூப்பராக இருக்குது. எனக்கே சிரிப்பாக வருது அந்த பொம்மையோட தலை ஆடுறது. நானுமே ஒரு பொம்மை வாங்கி வைக்கணும், அந்த தலையாட்டி பொம்மை வாங்கி வைக்கணும்னு எனக்கும் ரொம்ப ஆசை. பாளையங்கோட்டையில் இருக்கிறவங்க இந்த இடத்துக்கு போய் வாங்கிக்கிறலாம். அதாவது ஆயிரத்தம்மன் கோவில் தெரு. ராவணனா அது என்னன்னு தெரியல, நிறைய தலைகளோடு இருக்கிற மாதிரி இருக்கு. ஐயப்பன் பதினெட்டாம் படியாக ஐயப்பன், ராமரும் ஆஞ்சநேயரும் கட்டி தழுவிக்கிறது. இதுக்கு அம்பாளுக்கு குத்து விளக்கு பூஜை செட்டு. விலையெல்லாம் கொஞ்சம் பரவாயில்லாமையே இருந்தது. நீங்கள் கொலுவுக்கான பொம்மைகள் நிறைய வந்த பிறகு என்ன சொல்கிறாங்களோ தெரியாது. இப்போ இருக்கிற பொம்மையிலே கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, ஸ்பெஷலாக தான் இருக்குது. இது கலசம் வைத்து கலசம், ஓ மீனாட்சி திருக்கல்யாணம் இது. அது புத்தர் இருக்கார், ராகவேந்திரர் இருக்கார், ரமணர் இருக்கார், சக்தியும் சிவனும் இருக்காங்க, பாரதியார் இருக்கார். எனக்கு இந்த பொம்மைகள்லாம் நான் பார்த்ததில்ல. பாரதியார், இன் காந்தி காந்தி மகான் பொம்மை இதெல்லாம் நான் எங்கேயும் பார்த்தது கிடையாது. இங்கே கொஞ்சம் இருந்தது.
கண்ணன் தனியாக நிற்கிறப்ப அது மாம்பழம்லாம் அப்படியே நேச்சராக இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருக்குது. நான் சொல்லலைனாலும் நீங்கள் பாருங்க பாருங்க. சரஸ்வதி நடுவால் இருக்காங்க. சரஸ்வதி சரஸ்வதி ஆ ஆமாம். இங்கே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக பொம்மைகள் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அஷ்டலக்ஷ்மி செட்டு இது. ஈஷா. நல்ல குட்டி குட்டியாக இருக்குது பாருங்க. கிருஷ்ணர் இருக்கார் பாருங்க தொட்டில்ல. சூப்பராக இருக்குது. வாங்கி வைங்க. கொலு வைக்கிற வழக்கம் இல்லைனாலும் இந்த கண்ணன் தவழும் கண்ணன் பொம்மை, இந்த ஊஞ்சல் பொம்மை, கண்ணன் பொம்மை எல்லாம் வாங்கி கொலு வைக்கிற வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்தாக்கா அந்த கொலுவில் வச்சா குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அது செய்யலாம். இது எல்லாமே அந்த காலத்து அந்த காலத்தில் அந்த திருவை அது இது. ஆனால் எல்லாமே இப்போ வயசானவங்களாக இருக்காங்க, நரைத்த முடியோடு. இதருங்க கூட முடைகிற பொம்மை, அது கூட ரொம்ப அப்படியே நேச்சராக இருக்குது. கூடையெல்லாம் முடைகிற மாதிரி வச்சுருக்குறாங்க. வியாபாரிகள் பொம்மையெல்லாம் இருக்குது. இது பொண்ணு மாப்பிள்ளை இருக்கா, தனியாக விட்டுட்டு போயிட்டாங்க அவங்கள, எல்லாம் கூட்டமெல்லாம் இல்லாமல். ஈஷா. நன்றி, வணக்கம்.